Welcome to spiritual girl Tamil. இது ஆன்மீக தேடலின் பாதை. ஜாதகத்தில் ராசி கண்டுபிடிப்பது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜாதக கட்டத்தை வச்சே நீங்கள் மகர ராசி, நீங்கள் விருச்சிக ராசி, நீங்கள் மிதுன ராசி, நீங்கள் தனுஷ் ராசின்னு உங்கள் ராசியை சொல்லுவாங்க. அது எப்படி பார்ப்பதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். ராசி பார்ப்பதுக்கு முன்னாடி ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, மொத்தம் பன்னெண்டு ராசி இருக்குது, இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ங்கிறது ஒவ்வொரு நட்சத்திர கூட்டத்தையும் பங்கெடுத்து இருபத்தேழு நட்சத்திரமாக கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு ராசிலையும் மூணு மூணு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரத்தை அடிப்படையில் நம்ம ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறத எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஆண்டு அப்படிங்கிறது பூமி சூரியனை சுற்றி வர்றதுக்கான நேரம். அந்த டைமை தமிழர்கள் முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா சித்திரை ஒன்றுங்கிறத மாத ஸ்டார்டிங்காக எடுக்கிறோம். அந்த மாதம் சித்திரையில் ஆரம்பித்து நம்மளுக்கு அந்த பன்னெண்டு மாதமும் போகிறது வந்துட்டு சூரியன் ஒவ்வொரு ராசியிலையும் நகர்ந்து வர்றத குறிக்கிறோம். அந்த நீள்வட்ட பாதையை இங்கே பன்னெண்டு படிகங்களாக கொடுத்துருக்கோம். இந்த பன்னெண்டு படிகங்கள்லையும் சூரியன் தாண்டி வருவதெல்லாம் ஒவ்வொரு வருடத்தை ஒவ்வொரு வருடம் அந்த பன்னெண்டு இதை கிராஸ் பண்ணி வரும்போது ஒரு வருடத்தை கணக்கிடப்படுது. அதே போல் சூரியன் மாதிரி சந்திரனும் ஒவ்வொரு ராசியிலையும் அதில் உள்ள நட்சத்திரத்திலையும் ஒவ்வொரு மாதங்களில் எல்லா இதுலேயும் ட்ராவல் ஆகி வரும். அந்த ட்ராவல் பண்ணுற டைம் வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது எந்த நேரத்தில் பிறக்குதோ அப்போ அந்த சந்திரன் எந்த ராசியில எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதுதான் அவர்களதின் ராசி, அதுதான் அவர்களதின் நட்சத்திரம். ஜென்ம ராசி நட்சத்திரம் பார்ப்பது எப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ உங்களோட ஜாதக கட்டம் இருந்துச்சுன்னா இதை போய் கன்ஃபார்ம் பண்ணுங்க. சந்திரன் இருக்கிற இடம்தான் உங்களோட ராசியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.